இல்லை, இப்போது பொதுவாகவே தவறு செய்தவர்கள் அவர்கள் வந்து எவ்வளோ பெரிய அளவிற்கு வந்து உயர்ந்த பதவியிலோ இல்லை உயர்ந்த அளவுக்கு வந்து பொருளாதாரத்தில் இருந்தாலும் கூட சட்டம் பொறுத்தவரை தன்னுடைய கடமை செய்யணும். சட்டம்ன்றது எல்லோருக்கும் பொதுவானது. ஸோ அந்த வகையில் வந்து அவர் வந்து அந்த மாதிரி ஊழல் செஞ்சிருந்தால் கண்டிப்பாக அது சட்ட நடவடிக்கைக்கு உட்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய கருத்தும் கூட. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆளும் வந்து அந்த ஸ்டாலின் அரசாங்கம் கூட அவரை வந்து சந்தித்ததெல்லாம் கூட ஒரு சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயமாகத்தான் இன்றைக்கி தமிழ்நாட்டு மக்களால் பேசப்படுகின்றது. எனவே அனைத்து உண்மைகளும் வந்து விரைவிலே வந்து வெளிவருகின்ற வகையில் தான் வந்து நிச்சயமாக இருக்க வேண்டும் என்று தான் தமிழ்நாட்டு மக்கள் எல்லோரும் விரும்புகின்றார்கள்.
ஆனா செந்தில் பாலாஜி அதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காரு சார்.
என்னன்ட்டு இல்லை, இவர் எங்கள் நான் என்ன சொல்கிறேன், எங்கள் அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்றது இவர் யார் சொல்கிறதுக்கு?
இந்த மாதிரி நான் அதானி குழுமத்துல இருந்து எந்த ஒரு லஞ்சம்
எங்கள் அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்றது சொல்கிறதுக்கு இவர் யார்? விசாரிக்கிட்டோம், விசாரணை முடிவில் தெரியும் இல்லையா ஊழல் நடந்ததா இல்லையான்ட்டுன்னு. அப்போ இவங்களும் சேர்ந்து தானே கம்மி பண்ணுவாங்க, பார்ப்போம் அதை.
ஆனா இப்போ
சார் இப்போ சார்
ஒருவர் மட்டுமே ஆள பிறக்கவில்லை,
RS Bharathi சொல்லியிருக்காங்கண்ணே, தமிழகத்துல நடக்கிற அந்த கொலைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா தனிப்பட்ட விரோத கொலைகள் தான், இதை வந்து சட்ட ஒழுங்கு சீர்கெட்டதுன்னு சொல்ல முடியாதுன்றாரு.
ஆ,
ஆனா அதிமுக
அது சொல்கிறதுக்கு வெக்கமாக இல்லாத, சொல்கிறதுக்கு வெக்கமாக இல்லை?
சார்
ஆ, ஒரு போலீஸை பொறுத்தவரையில் எதுக்கு இருக்கிறது இல்லை? ஒரு ஸ்டேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இண்டிவிஜுவல் இஷ்யூ வரும்போது அது ஒழுங்காக வந்து டீல் பண்ணியிருந்தால் நல்ல போலீஸ் தான். போலீஸுக்கு நான் குற்றம் சொல்ல, திறமையை வந்து குறைச்சி மதிப்பில்லை. ஆனால் போலீஸை பொறுத்தவரையில் வந்து இன்றைக்கி வந்து ஒரு குரங்கு கையில் பூ மாலைன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஆகிப்போச்சு. அதனால தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாட்டில் வந்து இன்றைக்கி சட்ட ஒழுங்குல வந்து அவ்வளோ பெரிய அளவுக்கு சீர்கேடு இன்றைக்கி. வேறு என்ன அப்புறம்
இல்ல அந்த
ஒருத்தர் மட்டுமே ஆள பிறக்கவில்லை அப்படின்னு சொல்லி ஆதவ ஜிரா சொல்லியிருக்காரு.
யார்
2026ல திரும்ப சொன்னது நினைச்சது நடக்கும்னு சொல்லியிருக்காரு.
என்னது?
ஒருவர் மட்டுமே ஆள பிறக்கவில்லை, எல்லாருக்கும் அதிகார பகிர்வு வேணும்னு சொல்லியிருக்காரு ஆதவ் அர்ஜுனா.
ஆ, யார் யார் அவர்? ஒருவர் மட்டும் யார் குறிப்பிட்டு சொல்கிறாரு? நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள்,
நீங்க தான் சொல்லணும்.
அண்ணன் தானே சொல்லணும்.
நீங்கள் சொல்லுங்கள்.
நீங்க யாரை குறிப்பிடுறாரு அவருன்னு?
அவரை தான் கேட்கணும். நீங்கள் என்ன கேட்குறீங்க? நீங்கள் அவர் முதல்ல போய் கேள்வி கேளுங்க. நீங்கள் யாருங்க குறிப்பிட்டு சொல்கிறீங்க? இப்படி வந்து ஒரு புதிர் மாதிரி பேசக்கூடாதுங்க. புதிர் மாதிரி பேசிட்டு நான் பதில் சொல்ல முடியாது. குறிப்பிட்டு சொல்லிட்டா நான் பதில் சொல்கிறேன். நான் யார் சொன்னார் அவர் சொல்லுங்கள், எனக்கு தெரியாது, எனக்கு புரியுதுங்களா? அதனால் நாளைக்கு அவரை கேளுங்க, அவர் என்ன சொல்கிறாரு கேட்டு நாளை மறுநாள் என்ன கேளுங்க, நான் சொல்கிறேன்.
சார் அதிமுக வருகின்ற தேர்தல் நெருக்கடியான தேர்தல் என திருமாவளவன் கூறியிருக்காங்க.
நான்
உங்களுடைய கருத்து என்ன ஐயா அதுல?
யார் சொன்னது?
திருமாவளவன்.
அவருக்கு என்ன நெருக்கடியோ தெரில, அதான் நான் சொல்ல முடியும். ஒரு நெருக்கடியும் கிடையாது. தமிழ்நாடு முழுவதும் எழுச்சி இருக்குது. ஒவ்வொரு மாவட்டத்தில் ஆர்ப்பரிக்கும் தொண்டர்கள் இருக்காங்க. 2 கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்கள் இருக்காங்க. தமிழ்நாட்டு மக்கள் ஒட்டுமொத்தமாக தீர்மானிச்சிட்டாங்க அம்மாவுடைய அரசு எடப்பாடி தலைமையில் மலருன்னு சொல்லிட்டு. ஏன்னா நாட்டில் அவ்வளோ பெரிய பிரச்சனைகள், சட்டம் ஒழுங்குலேருந்து, அதே போல் வந்து எல்லா விலைவாசிகள்லேருந்து, சொத்து வரியிலேருந்து, வீட்டு வரியிலேருந்து, மின்சார கட்டண உயர்வுலேருந்து, கஞ்சா, போதை வஸ்து, பாலியல் குற்றங்கள் எல்லாம் நீதிமன்றத்தில் பக்கத்துலேயே வந்து அட்வொகேட் கொலை பண்ணுறாரு, டீச்சரை வந்து கிளாஸ் ரூம் பூந்து வெட்டுறாங்க. இதெல்லாம் அப்போ தனிநபருக்கு ஒரு பெரிய அளவுக்கு ஒரு பாதுகாப்புன்றது ஒரு கேள்விக்குறியாகி போச்சு இன்றைக்கி. அந்த அளவுக்கு இன்றைக்கி பார்த்தோன்னா இன்றைக்கி ஒரு வாழ்வதற்குரிய சூழ்நிலை தமிழ்நாட்டில் இல்லை. என்ன எதிர்பார்க்குற தமிழ்நாட்டு மக்கள்? ஒரு நிம்மதியான வாழ்க்கை அது இருக்கானா? இல்லை. அந்த மாதிரி இல்லாத ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக அவன் ஆட்சி மாற்றம் தமிழ்நாட்டு மக்கள் எதிர்பார்க்குறது அதிமுக ஆட்சிக்கு வரணும். அதான்.
சார், இந்த
அண்ணா
கூட்டணி வரவங்க
அதிமுக
இப்போ
எல்லாமே 100 கோடி தான் பேரம்
அதிமுக அதிமுக sir sir
விஜய் கூட பாத்தீங்கன்னா, விஜய் கூட ஒரு ஸ்டேஜ் ஏறி அந்த அம்பேத்கர் புத்தகம் வெளியீடு விழா நடத்த போகுதுன்னு சொன்னது திருமாவளவன் நான் ஏறல அப்படின்னு சொல்லிட்டாங்க.
பேசுறாங்கன்னு சொல்றாங்களே.
அவர் ஏதாவது நிர்பந்தத்துல அது மாதிரி சொல்றாருங்களா?
இல்லை, அவரை தான் நீங்கள் கேட்கணும். இதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியுமா? நான் புரியுதுங்களா? எங்களுக்கு என்ன, அவங்க ஒன்றா போனான்னா, தனியாக போனான்னா, எப்படி போனான்னா, ஏன் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய இயக்கம் இல்லையா? எங்கள் இயக்கம் தான் 2026 ஆட்சி பிடிக்கும். அதில் எந்த மாறுபட்ட கருத்து இல்லை.
சார் அதிமுக
முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் வந்து ஒரு ஒரு கூட்டணிக்கு வரவங்க எல்லாம் 100 கோடி கேட்கறாங்க, அதிக சீட்டு கேட்கறாங்கன்னு சொல்லியிருக்காரு.
அதுக்கு அவர் மறுப்பு தெரிவிச்சிட்டார் தம்பி, அது கேட்கலையா?
sir இப்ப தமிழகத்தில் நடைபெறும் அதிமுக கலாய்வு கூட்டத்துல அதிமுக இடையே வாக்குவாதம் கைகலப்பு கும்பகோணத்துல நெல்லையில ஏற்பட்டிருக்குது.
நெல்லையில தஞ்சாவூர்லயும்.
சோ இப்போ அதிமுக இடையே இதெல்லாம் புகைச்சல் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? நிர்வாகிகளுடைய புகைச்சல் இருக்கா
ஆரோக்கியமாக இருக்குது கட்சி.
அப்படின்னு சொல்ல எப்படி சார் வாக்குவாதம் கைகலப்பு நடக்குது?
ஆமாங்க. ஏங்க சுப்பிரமணிய சாமி கட்சியாங்க இது? 4 பேர் இருக்கிற கட்சி அது. ஒரு மிகப்பெரிய கட்சி. ஒரு அண்ணன் தம்பிக்குள்ள சின்ன சின்ன கருத்து இருக்கும், கருத்து மாறுபாடு இருக்கும். அது அந்த கூட்டத்தோடு சரி, வெளியில் வந்த பிறகு எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும். அதனால் ஆரோக்கியமாக விவாதிச்சிருக்காங்க. இதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கி
சார், இப்ப நாம் தமிழர் கட்சியிலிருந்து சிலர் வந்து படிப்படியாக விலகி விஜய் கட்சியில் சேர்றாங்க. இப்போ நான் இந்த உங்களுடைய இந்த ஸ்டாண்டர்ட் என்னவா இருக்கும் அந்த கட்சியிலிருந்து போறவர்கள் கூடியவர்களுடைய?
அப்போ எங்கள் கட்சியிலேருந்து யாரும் போக மாட்டாங்க. காலை வேலை ரெட்டலைக்கு போட்டவன் கை, அவன் ரெட்டலைக்கு தான் போடுவான். எந்த நிலையில் மாற்றி குத்தவே மாட்டான். அதனால் அது 53 வருஷம் ஆச்சு. அதனால் 53 வருஷம் 100 வருஷம்னாலும் சரி, ரெட்டலைக்கு போட்ட கைகள் என்றைக்குமே ரெட்டலை தான். அது வேறு எங்கேயும் போகாது, வேறு எந்த கட்சிக்கும் போக மாட்டான். இங்கே அவங்க ஏலேருந்து பிக்கு போனாங்கன்னா, பிலேருந்து ஏக்கு போனாங்கன்னா எங்களுக்கு அதை பற்றி கவலை கிடையாது.
சார், அது வந்து தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்துல அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் 40, அதாவது பேராசிரியர் உட்பட 40 பேர் நியமனம் செய்ததில் முறைகேடு இருக்கிறதாக ஆளுநர் விசாரணை கமிஷன் அமைச்சிருக்காங்க. இந்த விசாரணை கமிஷன் ஆளுநர் அமைச்சதால எப்படி பாக்குறீங்க?
இல்லை இப்போது
ஏன்னா ஏற்கனவே அந்த பாஸ்கர் என்ற சார் இப்ப இருக்கிற திருவள்ளுவன் கூட பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது இடையில.
அதாவது எது இருந்தாலும் தவறுகள் இருந்தால் கண்டிப்பாக வந்து அதுக்கு வந்து விசாரணை கமிஷன் அமைக்கிறதுல எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது. ஏன்னா தவறுகள் பொறுத்தவரை தவறுகள் பொறுத்தவரை தண்டிக்கப்படணும். ஏன்னா அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வரட்டும், என்ன உண்மையிலேயே வந்து நடந்ததுன்னு தெரிய வரட்டும் நாட்டுக்கு.
சார், இப்போ கனிமொழி
இல்லை, அவர் ஒரு கட்சி ஆரம்பித்தார், அவர் கொள்கை உண்டு, அவர் லட்சியம் உண்டு. அதனால் போய் நான் வேறு என்ன பார்க்க முடியும்? இதுதான் சொல்ல முடியும்.
சார்
1 கோடி பேர் வந்து குறிப்பிட்ட காலத்துல சேர்ந்திருக்காங்கன்னு ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு விஜய் கட்சியில.
எது இல்லை, அவங்க கட்சியில் அவங்க சேருவாங்க.
இளைஞர்கள் எல்லாம் அவர் பக்கம் போயிடுறாரு நினைக்கிறீங்களா?
இல்லை, அவங்க கட்சிக்கு வந்து அவங்க சில பேர் மாற்று கட்சியிலேருந்து போவாங்க. எங்கள் கட்சியிலேருந்து போனாங்களா? எங்கள் கட்சியிலேருந்து யாரும் போக மாட்டாங்க. எங்கள் கட்சியில் இருக்கவங்க எங்கள் கட்சியில் தான் இருப்பாங்க. எங்கள் கட்சியை நோக்கி தான் இளைஞர்கள் இன்னும் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு இன்னும் ஒரு வருஷத்தில் இருக்குது.
சார் நீங்க திமுக
ஓகே, போகலாமா?